Tiruppur மாவட்டம் உடுமலை வட்டாட்சியர் அலுவலகத்தில் கடந்த இருபதாம் தேதி ஆதிதிராவிடர் நலத்துறை அலுவலர் புஷ்பலதா தலைமையில் நிகழ்வு துவங்கியது. இந்நிலையில் இன்று இரண்டாவது நாளாக குறிச்சிக்கோட்டை, ஜல்லிப்பட்டி உட்பட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு கடந்த சில வாரங்களாக தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் வேலை வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. மேலும் பணிபுரிந்த தொழிலாளர்களுக்கு இரண்டு மாத சம்பளம் நிலுவையாக உள்ளது. எனவே தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தில் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வழங்க வேண்டும் என்றும் நிலுவையில் உள்ள இரண்டு மாத சம்பளத்தை வழங்க வேண்டும் என்றும் கோரி வட்டாட்சியர் அலுவலகத்தை நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் முற்றுகையிட்டு மனு வழங்கினர். இதனால் வட்டாட்சியர் அலுவலகம் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
எங்களுக்கு வேலையே இல்லைங்க. வேலை போட்டா சம்பளமும் தர மாட்டேங்கிறாங்க. அது மீறி வேலை கேட்க போனா உங்களுக்கெல்லாம் வேலை இல்லை, நாங்க வீடு கட்டணவங்களுக்கு தான் வேலை தரேன்னு சொல்றாங்க. நாங்க எல்லாம் எங்க பொழைக்கிறோம், எங்க போறோம்? எங்க காட்டு எங்க ஊர்லயே வேலையே இல்லைங்க. நூறு நாள் வேலைக்கெல்லாம் எந்த வேலைக்கு எங்களால போக முடியாதுங்க. கால் ஊட்டி ஆபரேஷன் பண்ணிக்குதுங்க, சுகர் பிரச்சனை இருக்குதுங்க. ஊருக்கு ஊர் போக முடியாதுங்க, வண்டி ஏற முடியாதுங்க. எங்களுக்கு தயவு செஞ்சு எங்களுக்கு வேலை கொடுத்தே ஆகணும், உடனே கொடுத்தாகணும் வேலை.
தெனக்குளம், அதற்கப்பூர், ஓணக்கல்லூர், லிங்கமூர், கோவிந்தாவரம், வெங்கடாவரம் இதெல்லாம் வேலையே இல்லைங்க எங்களுக்கு. ரெண்டு மாசமா சுத்தமாக வேலையே இல்லை. நாங்கள் எப்படி சாப்பிடுறது, எப்படி வேலை வெட்டிக்கு போக முடியும்? எல்லாம் தோப்புக்கு பண்ணிட்டாங்கல்ல, நாங்கள் எங்கே வேலைக்கு போக முடியும்? விவசாயிகளே சுத்தமாக இல்லை எங்களுக்கு. ஏதோ இந்த குட்டை வேலை, ரோட்டு வேலையெல்லாம் கொடுத்தா தான் நாங்கள் உழைக்க முடியும். உடனே எங்களுக்கு வேலை கொடுக்கணும்.